கடவுளுக்கு ஏதாவது வேண்டுதல்ல குறை வச்சிட்டேனா?
கடவுளை எப்படி, கடவுளுக்கு நீ என்ன வேண்டுதல் கொடுக்க முடியுமா? ஒரு பிடி சோறு கொடுப்பாக்கலாம் கடவுளுக்கு?
டெய்லி
அறியாமை, அறியாமையில இருக்கிறீங்க.
டெய்லி பாலை காய்ச்சணுன்னே சாமி ஆட்டம் தான்.
சாமி ஆண்ட வச்சுட்டு சாமி குடிச்சுதா குடிச்சுதா தெய்வம் குடிச்சிச்சுன்னு நான் ஒத்துக்கிறேன். என்னைக்காவது குடிச்சிருக்குதா? நீ தானேயா குடிச்சுங்கிற. புள்ளையார் சதுர்த்திக்கு புள்ளையார் கும்பிடுறான், கையில காசு இல்ல, 1000 ரூபாய் ஒருத்தனை வட்டிக்காரங்கிட்ட போயிட்டு வாங்கின்னு வரான். ஏய் போ, 20 ரூபா கொடுத்து புள்ளையார் வாங்க, 25 ரூபாய் கொடுத்து, 5 ரூபாய் கொடுத்து ஒரு புக்கு வாங்க, எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டான். வடை பாயசம் அவளுக்கு பொரியல் எல்லாம் போட்டுட்டான், புள்ளையாரையும் வச்சுட்டான், எல்லாம் கும்பிட்டான். சீத கலப்ப செந்தாமரை பூ பாத சிலம்பு பல விசைப்பாட பொன்னறிஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கள் வளர்ந்த குறிப்பும் வேழை வயிறும் பெரும்பறை கோடும் வேழமுகமும் விலங்கு சிந்தூரமும் மஞ்சுகரமும் மங்குக்க பாசமும் நெஞ்சில் குடி கொண்ட நீலமேனியும் நன்றவாயும் நாலிருபயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவனும் இரண்டு செவியும் இலகு பொன்முடியும் திருண்டமு பொறிநூல் திகழொலி மார்பும் சொற்பதம் கடந்த துரிப்பதம் ஞானம் அற்பதம் நின்ற கற்பக களிர. ஆச்சா ஆச்சா களி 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 சோற்படு. எப்பப்பா சாப்பிட்டாரு புள்ளியாரு?
இல்லை
புள்ளையார் சாப்பிட்டு 1000 ரூபாய் கடை வாங்கி போய் வச்சிருப்பியா? அங்க போயாயோ கடங்காரன் ஓதிக்கிறாயா, இதை துண்ணுட்டு ஊத்தி அந்த புள்ளையார் சாப்பிட்டு இருந்தா என்ன கெதியா இருக்கும். ஆனா கடவுளா நினைச்ச புள்ளையார திரும்ப காய் சாயந்தரம் சேத்துல போடுறியே, அது என்ன கடவுளியா அது?
வாஸ்தவம் தான், அது ஒன்றும் மாற்ற முடியாது. அது நம்ம பரம்பரை
அதெல்லாம் சும்மா இந்த மாத்த முடியாதுன்னு மட்டும் பேசக்கூடாது. இப்ப உன் முன்னோர்கள் எல்லாம் குடிமை விட்டுக்கின்னு இருந்தாங்க, நீ ஏன் கிராப் கட்டின? முன்னோர்கள் எல்லாம் கோணம் கட்டினானே பேண்ட் போட்ட. காலத்துக்கு அதை அழகா சொல்றாரு வல்லவர், வளர்த்தலும் அழித்தலும் வேண்டாம், உலகம் பழித்ததை அழித்து விடுனாரு. அதானே செய்துங்கிற இன்னைக்கு. இது மட்டும் விட முடியல என்று எப்படி அது உன் சுயநலத்துக்காக விட முடியல என்ற உலக நலத்துக்காக உன்னை மாத்திக்கின்னு தெரியற.
அது சாமி இல்லையா? விநாயகர் சாமியார் பூஜை முடிஞ்ச உடனே போயிடும்.
விநாயகர் எங்கெங்க சொன்னாரு? விநாயகர் எப்ப அங்க இருந்தாரு? நீ இப்ப செய்த மண் இல்ல அங்க இருந்தது.
அதை தான் நம்ம முடிஞ்ச உடனே கடல்ல காட்டு
குப்பையில எதுவுமே போட்டுடுவேன். அப்ப கடவுள் இல்ல, தண்ணியில போட்டு அவர் கடவுள் போயிட்டாரு.
இல்லை. அப்பதான் அவர் வந்து நம்மளுக்கு ஒரு நினச்சிட்டு கொடுப்பாரு.
நீ வச்ச பொருளை, நீ வச்ச பொருளை அத்தனையும் அவர் சாப்பிட்டுட்டு நீ பட்னியா இருந்திருந்தீங்கன்னா சத்தியமான விஷயம். கடவுளை கும்பிட்டாருங்க, கடவுள் சாப்பிட்டாருங்க, சந்தோஷங்க. அவரை மாதிரி யாரும் கும்பிட முடியாதுங்க.
அப்ப நம்ம வந்து பூஜை எல்லாம் முடிச்சுட்டு வந்து ராத்திரி வேலை சாப்பிட மாட்டாரா?
இதெல்லாம் உன் மன திருப்தி, உன் மன திருப்திக்கு பண்ணினுக்கிறீங்க. கடவுளுக்கு பண்ண முடியுமா? கடவுளை தொட முடியுமா?